நாற்பத்தி ஏழு ஐட்டம் ப்ளஸ் அதோட சேர்த்து உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் சூப்பரான ஒரு கிஃப்டாகவும் கொடுக்குற தயாராக இருக்காங்க. எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட்டு முப்பது சாட்டு ஒன்று. உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக ஒரு ஏழாயிரம் ரூபாயோ இல்லை பத்தாயிரம் ரூபாயோ இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கிடையாது, வெறும் அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான். இதில் இருக்கிற ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து சாக்காயிருவீங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் Sivakasi யில் இருக்கிறோம். அந்த Sivakasi யில் எல்லாரும் பட்டாசு வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் எந்த கடையில் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க போது சூப்பரான ஒரு கடையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, டைரக்ட் மேனுஃபேக்சரர் வானதி ஃபயர் ஒர்க்ஸருடைய டைரக்ட் மேனுஃபேக்சரர். இந்த வகையில் இன்றைக்கி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, Sivakasi யில் இருக்கிற ஸ்ரீ திருப்பதி பட்டாசு பசாருக்கு வந்திருக்கோம். இவங்க டைரக்ட் மேனுஃபேக்சரர். தனித்தனியாக நீங்கள் பட்டாசு வாங்குறத விட ஒரு காம்போவாக வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்கல்ல. அப்படி இருக்க போது சூப்பரான ஒரு காம்போ, நீங்கள் எதிர்பார்க்காத விலைக்கு எதிர்பார்க்காத பொருள்கள் வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு. நாற்பத்தி ஏழு ஐட்டம் ப்ளஸ் அதோட சேர்த்து உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் சூப்பரான ஒரு கிஃப்டாகவும் கொடுக்குற தயாராக இருக்காங்க. என்னென்ன கிடைக்குதுன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பெரிய பாக்ஸ் எடுத்து வச்சாச்சு. இந்த பாக்ஸ் கண்டிப்பாக நிறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய பாக்ஸில் நீங்கள் வந்து அஞ்சாயிரம் ரூபாய்க்கோ ஏழாயிரம் ரூபாய்க்கோ நீங்கள் வந்து பட்டாசு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த பாக்ஸை நம்ம நிறச்சி காட்டுறோம், பார்க்கணும். ஸோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பீகாக் ஒன்று, சக்கரம் பெசல் ஒன்று, குண்டுல கிளாசிக் ஒன்று, கம்பியில் பத்து சிஎம்மு அஞ்சு பாக்கெட்டு, கிங் ஆஃப் கிங்கு ஒன்று குண்டு, லாலிபாப் ஃபவுண்டைனு அஞ்சு பீஸ் இருக்கிறது ஒரு பாக்ஸ் ஒன்று, வானதியில் டின்னு ஒன்று, முப்பது சிஎம் எலக்ட்ரிக் கம்பி வந்து ரெண்டு பீஸு, பன்னெண்டு சிஎம் எலக்ட்ரிக்கு ரெண்டு, பாம்பு மாத்திரை ஒரு பண்டலு, ஃப்ளவர் பாட்ஸு அசோகா ஒரு பாக்ஸு, சீபூம்பா ஸ்டோன் ஒன்று, புல்லட்டு ஒன்று, மினி புல்லட் ஒன்று, கலர் ஸ்பார்க்லர்ஸு பத்து சிஎம்மில் ரெண்டு, பிஜிலி பாக்கெட்டு ரெண்டு, கலர் சுமோக்கு பெரிய பாக்ஸ் ஒன்று, அல்ட்ரா கலர் பென்சில் ஒன்று, சாட்டை நாலடி சாட்டை ஒன்று, ஒன்றரை அடி சாட்டை ரெண்டு, ஃப்ளவர் பாட்ஸு சுமால் ஒன்று, ஃப்ளவர் பாட்ஸு ஸ்பெஷல் ஒன்று, ராக்கெட்டு ஒன்று, ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று,
அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை. ஆனால் எல்லாருக்குமே தெரியும்.
ஹெலிகாப்டர் ஒன்று, பலே பலே அப்படின்னு மூணு இன்ச்சு ஃபவுண்டைன் ஒன்று, சோக்கர் வெடி ஒன்று,
அவர் ஆட்டோ எடுத்துருக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
செவன் ஷாட்டு ஒரு பாக்கெட்டு, பிக்கு சக்கரம் ஒன்று, சோட்டா ஃபேன்சி ஒன்று, சிட்டு புட்டு ஒன்று, குருவி அஞ்சு பாக்கெட்டு, கங்கா ஜமுனா ஒன்று, கோல்டு லட்சுமி ஒன்று, மூன்றரை லட்சுமி ரெண்டு, நாலஞ்சு லட்சுமி ஒன்று, டிஜிட்டல் ஒன்று, கலர் ஃபாக்லஸ்ஸு பதினஞ்சு சிஎம்மில் ரெண்டு பாக்ஸு, த்ரீ இன் ஒன்று தீப்பெட்டி இது ஒன்று,
இந்த வருஷம்
த்ரீ பீஸு ரெண்டு இன்ச்சு அவுட்டு ஒன்று,
பிஸ்னஸ் பண்ணிட்டாருண்ணே. நம்ம டிபார்ட்மெண்ட் தான் தெரியாமல்
பன்னெண்டு ஷாட்டு ஊருக்கே தெரிகிற மாதிரி வெடிக்கலாம். ஸோ இது ஒரு பாக்ஸு.
பண்ண முடியாது.
ஸோ இது ஹைட்ரோவில் ஒரு குண்டு ஒன்று. இதோட சேர்த்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட்டு முப்பது ஷாட்டு ஒன்று, அதோட சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலாண்டு. ஸோ நாற்பத்தி ஏழு ஐட்டம் ஏற்கனவே போட்டாச்சு. இது ஒன்று நாற்பத்தி எட்டு, இது ஒன்று நாற்பத்தி ஒம்பது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பாக்ஸு நிறைஞ்சிருச்சு. ஸோ வந்து இது தேவைன்னா இதை வந்து வாங்கிக்கிறலாம். நம்மளுடைய வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது. இதோட கூட கொஞ்சம் வேணும், அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா வாங்க அடுத்தது பார்க்கலாம். ஸோ மூணாயிரம் காம்போ பார்த்தோம். எல்லாருமே வந்து அசந்து போயிருப்பீங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதை பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக ஒரு ஏழாயிரம் ரூபாயோ இல்லை பத்தாயிரம் ரூபாயோ இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கிடையாது, வெறும் அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான். இதில் இருக்கிற ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து சாக்காயிருவீங்க. எத்தனை ஐட்டம் இருக்குன்னு நம்மளுக்கே தெரியல, பொட்டியே வளைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம லைட்டாக ஒன்று பார்த்துடலாம். மூன்றரை இன்ச்சு ஃபேன்சியில் ஒரு அவுட்டு ஒன்று, ஃப்ளவர் பார்ட்ஸு அசோகா ஒன்று, ரெண்டு இன்ச்சு த்ரீ பீஸில் ஒரு பாக்கெட்டு, பீகாக் ஒன்று, குண்டுல கிளாசிக் ஒன்று, கங்கா ஜமுனா ஒன்று, சிக்னோராவில் மூணு பீஸ் இருக்கிற ஃபவுண்டைன் ஒன்று, நீங்கள் எதிர்பார்க்காத ஜல்லிக்கட்டு ஒன்று, டான்சிங் பட்டர்ஃப்ளை ஒன்று, சூப்பரான ஒரு மேட்ச் பாக்ஸ் ஒன்று, பப்ஸி ரோல் கேப்ஸ் ஒன்று, பாம்பு மாத்திரை ஒன்று, வானதி பிராண்டோடைய கலர் கோட்டி டீலக்ஸ் ஒன்று, பெருசாக இருக்கும், டைமிங் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம மூணு பீஸ் பார்த்தோம் ரெண்டு இன்ச்சில். அது மாதிரி சிங்கிள் பீஸ் ஒன்று இருக்குது அவுட்டு. பென்டனில் நாலு இன்ச்சுக்கு ரெண்டு பாக்கெட் இருக்குது. ட்ரை கலர் ஃபவுண்டைன் ஒன்று, வானதி ஃபயர் ஒர்க்ஸு. ஸோ கம்பியை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கம்பிகள் இருக்குது. எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரியல, நல்லா குமிஞ்சு கிடக்கு. முப்பது சிஎம் எலக்ட்ரிக் ரெண்டு இருக்குது, முப்பது சிஎம் கிராக்லிங்கில் ரெண்டு இருக்குது, பதினஞ்சு சிஎம் கலரில் ரெண்டு இருக்குது, கலர் சுமோக்கு ஒரு பாக்ஸு, சக்கரம் கிரவுண்டில் டீலக்ஸ் ஒன்று, ஒரு டிஜிட்டல் ஒன்று, அல்ட்ரா கலர் பென்சில் ஒன்று, சாட்டை நாலடி சாட்டை ஒன்று, பத்து சிஎம் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லெஸில் அஞ்சு box, four into four wheel ஒன்று, ஃப்ளவர் பார்ட்ஸு ஸ்பெஷல் ஒன்று, செவன் சாட்டு ஒன்று, சக்கரம் ஸ்பெஷல் ஒன்று, ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று, சாட்டை ஒன்றரை அடியில் ரெண்டு பாக்ஸு, கலர் கோட்டி ஒன்று, சூப்பரான ஃப்ளவர் பார்ட்ஸு, டைமிங் நல்லாயிருக்கும், ஜோக்கர் ஒன்று, ராக்கெட் ஒன்று, கிங் ஆஃப் கிங்கு குண்டு ஒன்று, மேட்ச் பாக்ஸு மூணு, வானதி ஃபயர் ஒர்க்ஸோடைய டின்னு ஒன்று, சைரன் ஒன்று, இதுக்குள்ளே அஞ்சு இருக்கும். ஸோ பன்னெண்டு சாட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது, அஞ்சு பாக்கெட்டு குருவி இருக்குது, லாலிபாப்பு ஒன்று, பெக்கு சக்கரை ஒன்று. இந்த பாக்ஸ் கொடுப்பாங்க. அப்படிலாம் இதுக்கு மாற்றா சூப்பரான ஒரு டீலக்ஸ் இருக்குது, அது ஒன்று. ஃப்ளவர் பார்ட்ஸு சுமால் ஒன்று, எலக்ட்ரிக் பார்க்லெஸ்ஸு ரெண்டு, கலர் பார்க்லெஸ்ஸு பத்து சிஎம்மில் ரெண்டு, சிட்டுப்புட்டு ஒன்று, புல்லட்டு ஒன்று, குண்டுல ஹைட்ரோ ஒன்று, ரெட் பிஜிலி இல்லைன்னா வரி பிஜிலி இதில் ஏதாவது ஒன்று, கோல்டன் லட்சுமி ஒன்று, நாலு டீலக்ஸில் ஒன்று, மூன்றரை லட்சுமி ரெண்டு, சீவும்பா ஒன்று. நீங்கள் எதிர்பார்க்காத கிஃப்ட்டு, சூப்பரான கிஃப்ட்டில் முப்பது சாட்டு ஒன்று, அதோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சூப்பரான ஒரு காலாண்டு ஒன்று. இது எல்லாம் சேர்த்து மொத்தம் அறுபத்தி ரெண்டு ஐட்டம், இதை சேர்த்து மொத்தம் அறுபத்தி நாலு ஐட்டம் உங்களுக்காக அனுப்பப்படும். ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஏழாயிரரூவா காம்போ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எழுபத்தி ரெண்டு ஐட்டம் இதை விட பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்தா பத்தாயிரரூவாய்க்கு மேலேயே வந்து அதோடைய மதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். தேவைப்படுறவங்க ஏழாயிரரூவா காம்பாவையும் வாங்கிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி வாங்க அடுத்த பார்க்கலாம். ஸோ இந்த காம்போ மட்டும் இல்லாமல் இங்கே எக்கச்சக்கமான பட்டாசுகள் இருக்குது. இரநூத்தி ஐம்பது ஐட்டத்துக்கு மேலே வந்து இங்கே இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து பார்க்கலாம். எவ்வளோ ஐட்டம் இருக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, ட்ரை கலர் வேணும் அப்படின்னா ட்ரை கலர் வாங்கிக்கலாம். பீகாக் இருக்குது, டிடிஎஸ் குண்டு இருக்குது, சக்கரம் டீலக்ஸ் இருக்குது. சக்கரத்தில் எல்லா வகையான சக்கரமும் இருக்குது. ஃப்ளவர் பார்ட்ஸ் வேணும்னா ஃப்ளவர் பார்ட்ஸ்லாம் எல்லாமே இருக்குது. ஸோ புது ஐட்டம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஸ்வாடு வேறு லெவலாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு ரொம்பவே ரொம்ப பிடிச்சமான ஒன்று ஸ்வாடு. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் எல்லோரும் கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்க. ஐபிஎல், இந்த ஐபிஎல்ல வந்து உங்களுடைய அணி எந்த அணியோ அந்த மாதிரி சூப்பராக கலெக்ஷன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் கிடைக்குது. இந்த சிங்கம் வேணும்னா சிங்கம் இருக்குது, யானை இருக்குது, மங்கி இருக்குது, எக்கச்சக்கமானது இருக்குது. தீபாவளி ஆரம்பித்ததுலேருந்து என்னென்ன வெடி இருந்துச்சோ அந்த வெடியிலேருந்து இன்றைக்கி என்னென்ன லேட்டஸ்ட்டாக இருக்கோ அத்தனை வெடியும் வந்து இங்கே திருப்பதி கிராக்கர்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரடியாக வரணும் அப்படின்னீங்கன்னா விருதுநகர்லேருந்து Sivakasi போகிற ரோடு Thiruthangalல நயகரா பெட்ரோல் பங்க் இருக்கும், அப்படியே அதுக்கு பேக் சைடில் தான் இருக்குது திருப்பதி crackers, வானதி ஃபயர் ஒர்க்ஸோட டைரக்ட் மேனுஃபேக்சரர். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.